இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன், சொந்தக்காரங்க. நான் தேனி அப்படிங்கிறத என்ன ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். விசேஷ பத்திரிகையில் varusanadu சாலையில் அமைந்துள்ள ஐயனார் திருக்கோவிலில் நடைபெறுவதால் அப்படின்ற ஒரு வேர்டு பார்த்தாலே போதும், கண்டிப்பாக அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிடுவேன். எங்கள் ஊர் மக்கள் எல்லாருக்குமே சின்ன வயசுலேருந்தே இந்த கோவிலுக்கும் அவங்களுக்கும் ஒரு பாண்ட் இருக்கும். மதுரை தேனி சைடெலாம் காது குத்து எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஒரு ஃபங்க்ஷனாவது இந்த கோவிலில் வச்சுருவாங்க. சின்ன வயசில் மாமா பசங்க சித்தி பசங்களுக்கு மொட்டை எடுத்து காது குத்துனப்போ இருந்த மெமரிஸ்லாம் இன்னும் அவ்வளோ அழகாக இருக்குது. பஸ்ஸில் வந்தால் கூட இந்த கோவில்கிட்ட வந்தீங்கன்னா அப்படி கறி குழம்பு வாடை அப்படி தூக்கும். திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவ வெளியே வந்தோம் அப்படின்னா மண்டபத்துக்கு சைட்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக ஆறு ஓடிக்கிட்டு இருக்கும். நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் ஃபேமிலியில் யார் ஃபங்க்ஷன் வச்சாலும் இந்த இடத்துல தான் வைப்பாங்க, கோயிலுக்கு சைடில். முன்னாடிலாம் விசேஷ விட்டாளுக முன்னாடி நாள் நைட்டே வந்து அந்த இடத்துல தங்கிடுவோம். அவ்வளோ குளிரும். அங்கே வந்து தங்கி மறுநாள் காலையில் 4 மணிக்கெலாம் கெடா உரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் சொந்த பந்தம்லாம் கூடி அந்த இடத்துல வெத்தலை போட்டுகிட்டே பாடு பேசுகிற சந்தோஷம் இருக்குது பாருங்கள்.